Welcome to Primath. Fractionsல worksheet கொடுத்துருக்கேன். அதில் மூணு சம்ஸ் பார்க்கலாம். இங்கே எத்தனை பார்ட் இருக்குது? One two three four, four part. இதில் ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன்ஸ் வரும்னு நீங்கள் கெஸ் பண்ணி பாருங்கள். இங்கே கொடுத்துருக்கிறது வந்து ஃபோர் பார்ட்டு, அதாவது டினாமினேட்டரில் ஃபோர்னு இருக்கணும். இங்கே எந்த ஆப்ஷனில் ஃபோர் இருக்குது? ரெண்டு இடத்துல ஃபோர்னு இருக்குது. ஷேட் பண்ண இடம் ஒன்று ரெண்டு மூணு, த்ரீ பை ஃபோர் தான் கரெக்டான ஆன்சர். இங்கே four by four, four by ஃபோருக்கு நாலு காலமும் நாலு பார்ட்டும் ஷேட் ஆகிருக்கணும். ஆனால் அது மாதிரி இல்லை, மூணு பார்ட்டு தான் நமக்கு ஷேட் ஆகிருக்கு. அப்போது நாலு வந்து முழுமையாக இருக்கிறது டினாமினேட்டர், அதில் எத்தனை பார்ட்டு ஷேட் ஆகிருக்கு? Three. So three by four, three by four option தான் கரெக்டு. ரிமைனிங் எல்லாமே ராங். செகண்ட் எக்ஸாம்பிள், இங்கே முழுமையான பார்ட் எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு, மூணு பார்ட்டு, மூணில் ஒரு பங்கு ஷேட் ஆகிருக்கு. டினாமினேட்டரில் மூணு இருக்கணும். மூணு வந்து இங்கே மூணு ஆப்ஷன் இருக்குது, இதில் ஒரு பார்ட்டு தான் ஷேட் ஆகிருக்கு. அப்போ நியூமிரேட்டர் வந்து ஒரு பார்ட்டுன்னு இருக்கணும். ஸோ எங்கே ஒன்று இருக்குது? இங்கே இருக்குது. ஸோ ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷனை டிக் பண்ணிக்கணும். Other option cancel. ஒரு பார்ட்டு ஷேட் ஆகிருக்கு, டோட்டலாக நமக்கு த்ரீ. அப்போது ஒன் பை த்ரீ தான் ஆன்சர். மூணாவது எக்ஸாம்பிள் பார்க்கலாம். One two three four five six. இங்கே வந்து முழுமையாக ஒரு பாக்ஸில் எத்தனை இருக்குது? சிக்ஸ் இருக்குது. ஸோ டினாமினேட்டரில் சிக்ஸ் இருக்கணும். இங்கே மூணு ஆப்ஷனில் சிக்ஸ் இருக்குது. நமக்கு ஷேட் பண்ண பாக்ஸு ஒன் டூ த்ரீ மூணு தான் இருக்கணும். நியூமிரேட்டரில் மூணுன்னு இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் தான் த்ரீ பை சிக்ஸ்ன்னு இருக்குது. ரிமைனிங்கில் வந்து ஃபோர் பை சிக்ஸ் இருக்குது, சிக்ஸ் பை சிக்ஸ் இருக்குது. ஃபோர் பார்ட்டுக்கு ஷேட் ஆகிருக்கா? இல்லை. ஸோ த்ரீ பார்ட்டு தான் நமக்கு ஷேட் ஆகிருக்கு. ஆப்ஷன் ஃபஸ்ட்டு ஒன் தான் நமக்கு ஆன்சர். பேலன்ஸ் எல்லாமே க்ராஸ். இது மாதிரி worksheet ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா சம்ஸ் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.